மாசம் மாசம் பிரிஞ்சு அப்ப அவங்க அவர் இப்ப அவர் இருந்த எங்க அப்பா இருந்தா 107 வயசு 108 வயசு ஆயிருக்கும். இன்ன வரையும் அவங்க இருப்பாங்களா? மறுபிறவி எடுக்காம இருப்பாங்களா? இல்ல மோட்சம் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும்ல. அதைத்தான் அவன் என்ன சொல்றான், பிதிர் தெய்வம் இருக்குடாங்கிறான். தென்புலத்தார், அந்த தென்புலத்தார்னா அந்த பிதிர் தெய்வம், அந்த தெய்வம் ஏற்றுக்கொள்ளும் உன் பூஜையை. விருந்து, யார் ஒருத்தர் விருந்து வந்துட்டானோ அவனுக்கு வேண்டியதை செய்யணும். அவனுக்கு வேண்டியதை நீ செய்யணும். அவன் என்ன விரும்புறானோ அதை நீ செய்ய வேண்டும். ஒக்கல், ஒக்கல்னா உறவினர். இப்ப நம்ம நல்லா இருப்போம், நம்ம நல்லா இருப்போம், வசதியா இருப்போம், 3 நேரம் அழகு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்போம். தேவைன்னா எங்கேயுமே ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிட்டுருப்போம். ஆனா நம்ம கூட பிறந்த கஞ்சிக்கலாம இருப்பான், அவனுக்கு ஒரு வேளை சோறு வர மாட்டேன். என்னன்னா காரணம் சொல்லுவோம். அவன் 1000 கெட்டவையா, அவனை பட்டினி போடாதடாங்கிறார். உன் உடன் சுமந்தவன், உன் சித்தப்பன், சித்தி, பெரியம்மா, அத்தைன்னு யாராவது கஞ்சிக்கலாம்னா அவனுக்கு நீ கொடுக்கணும், அது உன் கடமை, இல்லைன்னா பாவம். அதை செய்யி, அதை செஞ்சிருவியா? செஞ்சேன்னு அத்தை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், அதை செய்வியா? ஐயா அதை செஞ்சிடறையா. ஐயா யார் யாருக்கு என்ன செய்யணும் செஞ்சிடறேன். அரசனுக்கு செய்யணுமா செஞ்சிடறேன். இந்த சமூகத்துக்கு செய்யணுமா செஞ்சிடறேன். உறவினருக்கு செய்யணுமா செஞ்சிடறேன். ஒக்கல் செஞ்சிடறேன். எல்லாம் முடிச்சிடுறேன். கடைசியில சொல்லுவாரு, இதே தான் செத்து மீன் பிடிக்கக்கூடாதா, உன்னையும் நீ பார்த்துக்கிறாங்க. அந்த யோசிச்சு பாருங்களேன், இவ்வளவு சொல்லிட்டு உன்னையும் பார்த்துக்கிறாங்க. இயல்புடைய மூவருக்கும் துறந்தார்க்கும் துவ்வாதார்க்கும் இறந்தார்க்கும் தென்புலத்தாருக்கும் இல்லத்தென்பான் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் ஓம்பல் தலைமை. அந்த 10 குறளுடைய சாராம்சம் இல்ல. சரி முடிஞ்சு, எல்லாம் ஒத்துக்கிட்டான். வர்றவ செய்யணும், வர்ற பெண்ணு அதை ஒத்துக்கிறோம்னு செஞ்சுக்கணும்ல. பழியஞ்சி பாத்தூர் உடைத்தாயின், கணவன் ஒரு தவறு இல்லாம கொண்டு வர பாருங்க பணம், அதை வாங்கி அந்த வருவாயை வாங்கி அதுக்குள்ள குடும்பம் நடத்துதாடா அறம்ங்கிற. அவன் பேராசைப்படக்கூடாது. நீ என்ன சம்பாதிச்சுட்டு வரையோ என்ன கொண்டு வர்றையோ அதுக்குள்ள நீ குடும்பம் நடத்தணும். மனைத்தக்கவள் அப்படிங்கிற மனைக்குரியவள் அவதான்டா. தற்காத்து தற்கொண்டார். அவ வந்து ஒரு பெரிய கற்பிணி பெண்ணாக இருக்கணும். பெண்மைக்கு யாவுல, பெண்மை தகைக்கு யாவுல இருக்கு, என்ன இருக்கு? தன்னையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தன் கணவனையும் பாதுகாக்க வேண்டும், தம் சுற்றத்தையும் பாதுகாக்க வேண்டும். வருகின்ற விருந்து இப்ப அது ஏன் அறம் இல்லறம் பாருங்க, ரெண்டா பிரிப்பாங்க. இல்லறத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள செய்ய வேண்டிய அறம் மனைவிக்கு உட்பட்டது, வீட்டுக்குள்ள செய்ய வேண்டிய அறம் மனைவிக்கு உட்பட்டது, வெளியில செய்ய வேண்டிய அறம் கணவனுக்கு உட்பட்டது. ரெண்டு அறத்தை இல்லறத்தை ரெண்டா பிரிக்கிறார். இல்லறம் துறவரம் அது ரெண்டா பிரிச்சுட்டு இல்லறத்தை ரெண்டா பிரிக்கிறார். அப்ப இல்லறத்துக்குள்ள இந்த அன்பும் இந்த ஈகை திறனும் இந்த ஒப்புரவும், ஈகை வேற ஒப்புரவு வேற. வள்ளுவர் அதை அழகா சொல்லுவார். இப்ப ஈதல் இசை கூட சொன்னீங்க பாத்தீங்களா, அது வந்து ஈகை. ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு யாரோ ஒருத்தருக்கு நாம் தர்றது ஈகை. ஒரு 10 பேருக்கு ஒரு சமுதாயத்துக்கு ஒரு ஊருக்கு மொத்தமா சரி பார்த்தீங்களா, அது ஒப்புரவு. ஒரு தர்மசாலை நிறுவுறோம், ஒரு இது வந்து ஒப்புரவு. இப்ப அரசு தொடங்கி இருக்குது, அரசினுடைய முயற்சியில அரசுடைய வழிகாட்டல அரசுடைய உதவியில நாம இந்த அமைப்பை செய்யறோம்னா இதுக்கு பொறுப்பெடுத்து கூட செய்றது யாரு? பாரதி இலக்கிய பேரவை. இந்த பாரதி இலக்கிய பேரவை இப்ப இதை வந்து ஒப்புரவு. ஒரு 10 பேர் உட்கார்ந்து கேட்கறோம் இல்லையா, இப்ப 12 பேர் பேசியிருக்கோம். ஒருவேளை என்னைக்காலும் 11 பேரும் பிரமாதமா உங்களுக்கு சொல்லி செய்திகளை சொல்லியிருப்பாங்க. 12வது வந்து நான் சொதப்பிருக்கலாம். ஆனா மிச்சம் 11 பேர் பேசியிருக்காங்களா உங்ககிட்ட? அவங்க சொன்ன செய்திகள் ரெண்டு ரெண்டாவது காதுல விழுந்திருக்கும்ல. அந்த செய்திகள் ஏதாவது உங்களோட இப்ப நான் வள்ளுவர் என்ன சொல்ல வர்றா, அவருடைய குரலை கேட்டு இப்ப பாருங்க, அப்படியே இல்லறவியல் வர்றா. முதல்ல கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்பு சொல்றான். அப்ப வான் சிறப்புல பஞ்சபூதங்கள்ல நான் உட்கார்ந்து உட்கார்ந்து யோசிச்சேன். இந்த பரிமேலழகர் வச்சிருக்கேன், மடக்குழவனார் வச்சிருக்கேன், தேவநாய பாவாணர் வச்சிருக்கேன். யாராவது ஒரு பெரியாவது மீதம் இருக்கக்கூடிய 4 பூதங்களை பற்றி பேசுவார்களா என்பதை யாரும் பேசல. ஏன்னு கேட்டா இந்த உடம்புக்கு நீங்க கண்ணன் பேசுவார்னு சொன்னோடனே நீங்க பூரா எதை பார்த்தீங்க? நீங்க முகத்தான பார்த்தீங்க, தலையத்தான பார்த்தீங்க. அப்ப 5 என்னுடைய சிற்றறிவுக்கு எட்ட செய்தி நான் உட்காந்து உட்காந்து படிச்சு பார்த்தேன். நேற்று இரவு தான் யோசிச்சு செய்தி. ஏன்னா வான் சிறப்பு மட்டும் சொன்னா இப்ப இவன் சொல்லுவாங்க, இளங்கோவடிகள் சொல்லுவார், திங்களை போற்றுவது திங்களை போற்றுவது, ஞாயிறு போற்றுவது ஞாயிறு போற்றுவது, மாமழை போற்றுவது மாமழை போற்றுவது. இவன் ஏன் சொல்லல? வான் சிறப்பு மட்டும் சொல்லியே விட்டா. கிழவன் பெரிய கிழவன், இருக்கிறதே பெரிய கிழவன், எல்லா பேருக்கும் தானம் பண்ணவன், எல்லா பேருக்கும் பிச்சை போட்டவன், பெரிய அட்சய பாத்திரம் அல்ல. அது இல்ல, வான் கீழே எல்லாமே, வானத்துக்கு கீழே தான் எல்லாமே. அங்க தொட்டாச்சுன்னா, இப்ப நான் சிவகங்கையில ஒரு 2-3 தடவை போய் வந்து அங்க தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அங்க நம்ம அந்த பேருந்து நிலையத்துக்கு ஒரு விடுதியில தான் தங்கியிருந்தோம் தூக்கத்தோட. அப்ப எதிர்த்தாப்புல ஒரு கோயில், சிவன் கோயில், பழமையான கோயில், 400-450 ஆண்டுகள் கோயில். நான் எங்கேயாவது எந்த ஊருக்காவது போனாலும் 2 விஷயம் பார்ப்பேன்.
நல்ல கோயில் பார்ப்பேன், நல்ல உணவு விடுதி பார்ப்பேன், ரெண்டு விசாரிச்சு தான் சாப்பிடவே போவேன். ஒரு டீ குடிக்கிறதுனா கூட இப்போ காலையில போய் உட்காந்து படிச்சுட்டே இருந்தேன். 11 மணிக்கு ஒரு மாதிரி கேராச்சு, வீட்டில் மாதிரி இருந்துச்சு, வேணாட்டு நேராக எம்எஸ் கடைக்கு போனேன். அங்கே கம்பம் ரோட்டில் பார்த்தீங்களா எம்எஸ் அம்மாவே, அங்கே டீ நல்லா இருக்கும். போய் ஜீனி போனால் ஒரு டீ குடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகி உயர்ந்தோம். ஒரு டீ குடிக்கிறதுனா கூட அது போல அந்த அந்த கோயிலுக்கு போனேன். அப்போ அந்த அந்த விடுதி மேலாளர் சொன்னார், சார் காளி இருக்கு, காளிக்கு விளக்கு போட்டு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. சார் என்கிட்ட போனேன். அதே ஒரு பூக்கடைக்காரன் அதான் சொன்னேன். வெளியில் உட்காந்து பூக்கடைக்காரனை, ஐயா காளிக்கு இந்த பூ வாங்கிக்கிங்க, இந்த எண்ணெய் வாங்கிக்கிங்க, இந்த எலுமிச்சை மிளகா போடுங்க, போட்டு வாங்கினேன். போய் உள்ளே போனால் ஒரு 90 வயசு அர்ச்சகர். என்ன விஷயம் இந்த மாதிரி சொன்னாங்க. மரப்பு அங்கே தலைவருக்கு கொண்டு வாதுகாப்பை பூஜை பண்ணுவீங்க, வாங்க சார், போய் சிவனுக்கு வாங்கிட்டு வாங்க. வந்து பூக்காரன் கேட்டா, இல்லை சார் நான் அப்படி என்னையா அவன் போய் அடிச்சு வசதி வாங்க வந்துட்டேன்னு சொல்லி அப்புறமேலு சிவனுக்கு பார்வதிக்கு எல்லாத்துக்கும் பூ எண்ணெய் எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்து அப்புறமேல எல்லாத்துக்கும் தீபாரணை காட்டினார். அப்ப தலை இருக்க வாழாடக்கூடாது. இப்போ நம்ம வீட்டுக்கே வர்றாங்க, ஒரு நம்ம விருந்தோம் பத்திரிகை கொண்டாந்து யார்கிட்ட போய் நேராக சேதனை வீட்டுக்கு போய் ஒரு பத்திரிகை கொடுக்க ஒரு விசேஷம் வாங்கினேன்னா அன்னையில தான் கொடுப்பேன், அண்ணே பையன்கிட்ட கொடுப்பேன், அண்ணே உட்காந்து மூத்தாள் அவர் தானே தலைவர். அது மாதிரி வான் சிறப்புல வானை மட்டும் பாருகிறார், வானை மட்டும் பாடுகிறார். அவங்கள பாடிட்டாலே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடுறாங்க. இயல்பாக மீத 4 பூதங்களும் உள்ள வந்துடுது. அதுதான் அறிவில் சிறந்த ஞானியாக எனக்கு ஞான தகப்பனாக திருவள்ளுவர் தெரிகிறார். இந்த வான் சிறப்பு இந்த முதல் 3 இதுலேயே ஏ நான் பெரிய ஆள்றா அப்படின்னு சொல்லாம சொல்லுவார் அவர். இல்லை நீ என்னை மட்டும் அப்படியே என்னை கைப்பிடிச்சிட்டே வாங்கடா, என்னை கைப்பிடிச்சிட்டே வாங்கடா, என்னை கைப்பிடிச்சவன் தான்டா கம்பன், என்னை கைப்பிடிச்சதாண்டா வள்ளலார், என்னை கைப்பிடிச்சவன் தான்டா மாணிக்கவாசகர், என்னை கைப்பிடிச்சதாண்டா இவன் பூரா அப்படிங்கிற ஒவ்வொரு குரலையும் சொல்லுவார். பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நனி நாகரிகத்துள். அந்த பெயக்கண்டும் நஞ்சுண்டும் அமைவர் அந்த 3 வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? அதுல நீங்க 1000 கவிஞர் கம்பனே கம்பன உசுறு, கம்பராமாயண உசுறு. உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்று நான் எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல வில் பிடித்த மாய தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடங்கு உறங்குவாய். அவனை அடிச்சுமே எப்படியா சந்தத்துல உருவத்துல தெரியாது. பெயர்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் இந்த 3 வார்த்தையிலே ஒரு திருக்குறள் முடிச்சிடாது. இது 3 போதும். அது என்ன பெயர்கண்டு?
யாராவது சொல்ல முடியுமா? கேள்வி கேட்க நினைச்சிடாது. பெயக்கண்டு பெய்தல், மழை பெய்யும் இல்லைங்களா? சோன்னு பெய்யும், சொட்டு சொட்டாவும் பெய்யும். அதை என்ன செய்வோம்? பெய்யுதுன்னு சொல்லுவோம். ஊற்றுதல்னு சொல்லவே மாட்டோம், ஊற்றுதல்னு சொல்ல மாட்டோம். இப்ப தண்ணி ஊத்துனா ஊத்துன்னு சொல்லுவோம். அப்ப அவன் கண்ணு முன்னால கொட்டுறான். ஆரே நண்பன் வந்து விஷத்தை கொட்டுறான். பெயக்கண்டும் யாரும் சொல்ல கேட்கல. நஞ்சு இருப்பதாக சொன்னார்கள், நஞ்சு இருப்பதாக பார்த்தார்கள், அதெல்லாம் சொல்லல. கண்ணால பார்க்கிறேன். பெய கண்டும் நஞ்சு உண்டு. நக்கலாம், கடகடன்னு ஒரு மடக்கில் குடிக்கலாம், கண்ணை மூடிட்டு ஊத்துவான். நான் ஒரு இந்த எல்லா ஊர்லேயும் பாரு, அதனால ரோட்ல பூரா வைக்கிறாங்கல்ல, ஒருத்தன் தண்ணி அடிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டேன். ஒரு சின்ன செம்பு, அதில் சரக்கு ஊற்றிக்கிட்டு மூக்கை பிடிச்சிக்கிட்டு கடகடா குடிக்கிறான். ஏய், தண்ணியவே எங்களால் அண்ணாக்கரை குடிக்க முடியலடா, எப்படி அது? தண்ணியவே அண்ணாக்கரை குடிச்சா எனக்கு இரும வந்துடும். தண்ணியவே அண்ணாக்கரை குடிச்சா புற போயிரு, இரும வந்துடும். சாராயத்தை மூக்கை பிடிச்சி கடகட கடன்னு ஊத்துறான். அப்படியும் குடிக்கல. பெயக்கண்டு நஞ்சுண்டு அமைவர் அப்படியும் பண்ணல, நக்கல, விழுங்கல, கண்ணு மூடி குடிக்கல, உண்டு அப்படியே ருசிச்சு சாப்பிடுறான். கொடுத்தது யாரு? நச்சை வந்து நண்பன் வாய் ஊற்றுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. பாருங்க சொன்ன நண்பனை சொல்ல சொன்னா அத உண்டு. அத நாகரிகம், நனி நாகரிகம் சொல்ல பாருங்க. நனிங்கிறது உன் சொல், ஒரு தவ நனி. அது அதெல்லாம் அது எந்த உலக இலக்கியங்களையும் இவ்வளவு ஒரு நண்பன் கொடுத்து மருந்து கொடுத்து விஷத்தை கொடுத்து சாகிறத இவ்வளவு நாகரிகமாக வள்ளுவனை தவிர யாரும் சொல்ல முடியாது. அதாவது அவன் அறிவாசான், அறிவாசான் சொல்லுக சொல்லை. இப்ப நம்ம பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், எது வேணாலும் பேசலாம். வேற வழியே இல்லாம 10 பேர் உட்காந்துருப்பீங்க, அரை மணி நேரம் உட்காந்து கேட்டுட்டு போவோம், என்ன பண்றது நீங்க மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு இருக்கலாம். சொல்லுக சொல்லை, சொல்லுகிற சொல் வெல்லும் சொல் இன்மை கொஞ்சம் சொல்லக்கூடாது. அதுதான் அவனே சொல்றேன், அவனே நான் சொல்றேன் பாரு, பெயக்கண்டு. அதே போல பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புகன்னு ஒரு குறள் சொல்றான். பகுத்து உண்டு பழியஞ்சி பார்த்துண்டு. இல்லறவியல்ல பெண்மையை துணைநலத்தை சொல்லும் போது, இல்லறத்துல சொல்லும் போது பசு பழியஞ்சி பார்த்துங்கிறான். இங்க பகுத்து உண்டுங்கிறான். பகுத்து உண்டு, பகுத்து கொடுத்து, பகுத்து பிரித்து சொல்லிருக்கலாம்ல.
இதுதான் கடமையும் உரிமையும். நீ சம்பாதிச்சதுல 6 பங்கு பிரிச்சுடு. இஸ்லாத்துல அதான் சொல்லுது. சம்பாதிச்சதுல ஒரு 6, எனக்கு தெரிஞ்ச சில பெரிய வசதியானவங்க இஸ்லாத்துல சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அவங்க 1ஆம் தேதி அவங்க ஒரு 10 பேருக்கு வந்து வாங்கிட்டு போனாங்கன்னா அந்த ஓனர் வைதார் கடைக்காரர், நான் என்னுடைய நண்பர், ஏன் இன்னும் வரல, நீங்க வந்த பிறகு உன்னை கொடுத்த பிறகு நான் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன். எல்லா மார்க்கத்துல அதான் சொல்லுது, பிரித்து கொடு, பகுத்து கொடு, பகுத்து உண்டு. நீ பகுத்து கொடுத்தா தாண்டா உனக்கு உண்பதற்கு உரிமை இருக்குங்கிறான். சரி, இப்ப இல்வாழ்க்கை 11 கடமையையும் செய்து விட்டான், திருமணம் முடிச்சுட்டான், வீட்டுக்கு விருந்தாள் வர்றாங்க, விருந்தையும் பார்க்கிறான். விருந்தெல்லாம் பார்த்த பிறகு அவனுக்கு என்ன வந்து கிடைக்கும்? புகழ் கிடைக்கும், அன்பு கிடைக்கும். அன்புடைமை. அன்பு வீட்டுக்குள்ள பொங்குனாத்தேன் வெளியில அன்பை நீ வெளிப்படுத்த முடியுங்கிறான். இல்வாழ்க்கை எனப்பட்டது அரண். அரண் நம்ம இல்வாழ்க்கை. அந்த அறம் வீட்டுக்குள்ள இருக்கணும், தாய் தந்தைகிட்ட இருக்கணும், குழந்தைகிட்ட இருக்கணும். நாம குழந்தையா இருக்கும் போது நம்மளுடைய தாய் தகப்பன் நம்மளை தூக்கி சீராட்டி பாராட்டி பாலூட்டி என்னென்ன செஞ்சாங்க. அவங்க வயசாகி படுத்த உடனே மூக்கு சுளிக்கிறோம். காலகாலத்துல ஒண்ணும் இல்ல, ஒரு கணவன் ஒரு 10 நாள் படுத்துட்டா வர்றது, அப்படி வீட்டுக்காரர் இருந்தாலும் வர்றவன் என்ன செஞ்சான், என்னாச்சு என்னன்னே தெரியலங்க, 10 நாளா அப்படியே கிடக்கு. வீட்டுக்காரமா சொல்லுவான். மகன் சொல்லுவேன், நான் லீவு போட்டு வந்து பொண்டாட்டி பிள்ளையோட பள்ளிக்கூடத்துக்கு கூட அனுப்பாம உட்காந்துருக்கேன், என்ன நடக்குமே தெரியல. இதுவெல்லாம் வாழ்க்கை வள்ளுவன் சொல்றது. இருமுது புறவர்களையும் இல்லறத்தில் காக்க வேண்டும், அப்பதானே உனக்கு புகழ் வருங்கிறான். சரி, இல்வாழ்க்கை நம்ம கடவுள் வாழ்க்கை அரண் பார்த்துட்டோம், எல்லாம் வர்றோம். ஒரு மனிதன் அப்படியே வந்துட்டான், புகழும் வந்துருச்சு அவனுக்கு. சம்பாதிச்சதுல 6ல ஒரு பங்கு, 8ல ஒரு பங்கு, 4ல ஒரு பங்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அடுத்து என்ன, அடுத்து என்ன நடக்கும்? மெல்ல அடுத்தாரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள். எங்க போயிடா நீ? அதுதானே முக்திங்கிறான் வள்ளுவன். டேய், நீங்க இல்வாழ்க்கையை, இல்வாழ்க்கைக்குரிய கடமைகளை சரியாக செய்து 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 நீ புகழ் ஈட்டுவேயானால், அறத்தை காப்பாயானால் உனக்கு அங்கே இடம் இருக்காது. நீ இங்கே அந்த இடம் கிடைச்சிருச்சுங்கிற, அந்த இடம் இங்கே கிடைச்சிருச்சு. அதுதான் வள்ளுவம், அதுதான் அறிவாற்றல். ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி வேணாலும் வாழலாம். இன்னைக்கு மாறி போச்சு உலகம். இப்ப கூட அவர் தம்பி சொன்னாரு, சிசேரியன்லாம் சிசேரியனா வருத்தப்படாதீங்க, அவர்கள் தவறாக செய்தால் அந்த பாவத்துக்கு அவங்க கட்டுவாங்க. இப்ப இன்னைக்கு அறிவியல் விஞ்ஞானம் வளரப்போது ஒரு 2 இலக்கிய ஜாம்பவான்கள் உட்கார்ந்து இருக்காங்க. சின்ன பிள்ளை கணக்காக துள்ளி விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த விஞ்ஞானம் வளரலைன்னா என்ன இருக்கும்? ரெண்டு பேரும் பைபாஸ் சர்ஜரி பண்ண போயிருந்தாங்க. அம்பை ஊண்டபடியா போயிருந்தா இருக்கிறாங்க. தமிழை பேசுகிறார், எனக்கு தமிழை சொல்லுகிறார்கள். அதனால அறிவியலுடைய அதே மாதிரி டிவியெல்லாம் வாங்கி வைங்க. அது இல்லை இல்லை ரெண்டு வகையா படிக்கலாம். இங்க இருந்து நேரா போய் அவன் காலத்துல உட்கார்ந்து வள்ளுவத்தை படிக்கலாம். இல்லைன்னா ஏ கிழவா வாப்பான்னு கொண்டாந்து நம்ம வீட்டு பக்கத்துல நம்ம சேர்ல மாயா தாத்தா வா தாத்தா அப்படின்னு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவருக்கு ஒரு காப்பியை போட்டு கொடுத்து, என்ன தாத்தா வேணும், உளுந்த வடை வேணுமா மசாலா வடை வேணுமா சொல்லு தாத்தா, எனக்கு ஒரு குறள் சொல்லு தாத்தா, இது எப்படி தாத்தா வாழ்றது, இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்துருச்சு தாத்தா. தாத்தா நான் வாழ்க்கையில தப்பே, இந்த பிறவியில எனக்கு தெரிஞ்சு நான் தப்பே செய்யல தாத்தா, பொய்யே சொல்லாதா. VR Krishna Iyer மாதிரி தாத்தா. நான் VR கிருஷ்ணய்யர்னு கேரளாவில் ஒருத்தர் இருந்தார். 98வது வயசுல அவர் ஒரு பேட்டி கேட்குறாங்க. 99 வயசுல இருந்தார், 99 வரை இருந்தார், 100 வரைக்கும் இறந்து போனார். 98வது வயசுல அவர் போய் ஒரு பேட்டி வாங்குறாங்க. அந்த பேட்டியில கேட்குறாங்க, நீங்க சாமி கும்பிடுவீங்களா? இல்ல. உங்க வீட்டுல பூஜை ரூம் இருக்கா? பெரிய ரூம் இருக்கு. உங்க வீட்டுல எல்லாரும் கும்பிடுவாங்களா? என் மனைவி, எங்க அம்மா, என் குழந்தைகள் எல்லாருமே போய் சாமி கும்பிடுவாங்க. நீங்க உங்களை கம்பல் பண்ணுவாங்களா? இல்ல. நீங்க ஏதாவது எனக்கு அப்பா எனக்கு சாமி இருக்கா இல்லையாங்கிற பேச்சே கிடையாது. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளிலிருந்து இன்னைக்கு 98 வயசு முடிஞ்சு 99 ஸ்டார்ட் ஆகுது. இன்று வரையில் என் மனசாட்சி விரோதம் இல்லாமல் சொல்கிறேன், என் நினைவு தெரிந்த நாளிலிருந்து பொய் சொன்னதில்லை. அவன் தான் கடவுள். பொய்யே சொல்லலைன்னு ஒரு மனுஷன் வாழ்ந்தானே அவன் தானே கடவுள் அப்படி சொல்றோம். அப்படி நமக்கு ஒரு இப்ப நம்மகிட்ட வந்து வள்ளுவர் கேட்கிறாரு, ஐயா நான் நல்லதே செஞ்சிருக்கேன், வாழ்க்கையில் நல்லதே செஞ்சிருக்கேன், நான் சேதனனை பத்தி புரணி பேசுனதில்லை, பாரதனை பத்தி புரணி பேசுனதில்லை, தாத்தராசார புரணி பேசுனதில்லை, இவர் கெட்டு போகணும்னு நினைச்சதில்லை, அவர் கெட்டு போகணும்னு நான் நினைச்சதில்லை, ஆனா எனக்கு எல்லாம் வந்து விடியுது. அதுக்கு என்னையா வழி? அதுக்கு அவர் சொல்றார், அதுதான்டா விதிங்கிறார். இந்த மனித பிறவியில இந்த தலைமுறையில இந்த பிறப்புல இந்த ஜென்மத்துல நீ எதுவும் பண்ணாம இருக்கலாம். எப்பயோ எங்கேயோ நீ செஞ்சது உன் உயிருக்கு அது வாரி கொடுக்கணும். மனிதனுக்கு தவம் பண்ணுவாங்கல்ல, சைவ சித்தாந்தம் ஒரு வரி சொல்றேன். தவம் பண்றவங்களுக்கு எப்படி முக்தி கிடைக்கும், எப்படி இறைவன் நான் காட்சி கொடுப்பான் அப்படின்னு சொன்னா, நம்ம எதில் களைத்து போவோம். இறைவன் முன்னால் நம்ம எப்படி போகணும்? டயர்ட்னஸ், டயர்டாகணும், களைத்து போகணும். எப்படி களைத்து போகலாம்? எப்படி களைத்து போக முடியும்? உடலால களைத்து போகலாம். ஓடி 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 வேலை செஞ்சா உடம்பு டயர்டாக ரொம்ப சோர்வா இருக்கும். ஏதாவது பிரச்சனைகள் நம்மளுக்கு வீட்டுக்குள்ள, வெளியே, தொழில் பண்ற இடத்துல, அதுல இங்க அங்க இங்க இங்கன்னு பிரச்சனைகள் வந்தா உள்ளத்தால களைப்படைஞ்சிருவோம். உடலாலே களைப்படைவோம், உள்ளத்தால களைப்படுவோம். மாணிக்க வாசகர் சொல்றாரு, உயிராலும் களைப்படைய வேண்டும்.
உயிரால எப்படியா களைப்படையுது சொல்லி புரியா? அது உன் கையில என் கையில இல்ல. நீ எத்தனை பிறவி எடுத்து வந்து உடலாலும் உள்ளத்தாலும் நீ எவ்வளவு களைப்பு அடைய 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 ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே அது என்ன செய்யும்? உயிர் களைப்படையும். அந்த உயிர் களைப்படையும் போது இறைவனை ஆட்கொள்வார். சைஸ்தாங்க பதி பசு பாசம். அந்த அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா சைஸ்ல தான் இருந்தது. உயிர் களைப்படைய வேண்டும். அப்ப உயிர் களைப்படைய என்ன செய்யணும்? நிறைய தான தர்மம் செய்ய வேண்டும். அறமான வாழ்க்கை, நம்ம தனி மனித வாழ்க்கையும் சரி. இப்ப இந்த வள்ளுவன் காலத்து வரையில பிறனில் கிடையவே கிடையாது. இல்ல கிழத்தி இருந்தா, இல்ல கிழத்தி மனைவி, அவதான் குடும்ப தலைவி. காம கிழத்தி இருந்தா அவ சின்ன வீடு, காம கிழத்தி வச்சிருந்தான். வரவின் மகளிர் போனா, பரத்தையர்ட்ட போனா, பழைய விளைமகள்ன்றாங்க. அந்த பரத்தையர்ங்கிறது வந்து விளைமகள். இவனையும் பரத்தையர்பாங்க. ஆம்பளை பேர் ஒழுக்கம் இல்லைன்னா உன் பரத்தை மாறு நான் தழுவேன்னு சொல்லுவான், தலைவி சொல்லுவான். போடா ஒண்ணும் இல்லைங்க.
ஹலோ,
இப்ப நான் நீங்களும் உங்க வீட்டுக்காரங்களும் போறீங்க, போயிட்டு இருக்கீங்க.
வேணும்.
எதுக்கு ஒரு 4 பொம்பளை பிள்ளைய வருது, நமக்கெல்லாம் ரெண்டே கண்டுது.
அது
ஆனா நம்ம வீட்டுக்கு கூட வர்றாங்க வீட்டுக்காரம்மாவுக்கு 6 கண்ணு இருக்கும். வீட்டுக்கு கூட வர்ற பொம்பளை பிள்ளைகளுக்கு 6 கண்ணு இருக்கும்.
சரி சரி சரி.
நீங்க 80 வயசு ஆகலாம், 90 வயசு ஆகலாம், உங்க வீட்டுக்காரம்மாவுக்கு 80 வயசு கூட ஆகலாம், அது பிரச்சனையே கிடையாது.
அதான் சீக்கிரம் ஆ
ஆனா அந்த அம்மாவுக்கு 6 கண்ணு இருக்கும். 6 கண்ணு பொம்பளைன்னா அது வந்துடும் இயல்பா.
ஓடையில்
ஆனா கோச்சுக்கிறாருக்கா 6 கண்ணு வந்துடும்.
கவனிக்கு
எப்படி கண்ணு 6 கண்ணு வந்துரும்னா, 2 கண்ணு பாதையை பார்க்கும், 2 கண்ணு நம்மளை பார்க்கும், 2 கண்ணு எதுக்கு வர பொம்பளைகளை பார்க்கும்,
வண்டி வந்தாச்சு. சரி.
2 கண்ணு பாதையில தெளிவா நடந்து போவதுக்கு பார்க்கும், 2 பெண்ணு கண்ணு என்ன செய்ய அந்த பெண்கள் நம்ம கணவனை பார்க்கறாங்களான்னு பார்க்கும், இன்னும் 2 கண்ணு செய்ய நம்ம அந்த அம்மா பார்க்கறோமான்னு பார்க்கும்.
அதான் ஓடையில்
தப்பித்த அந்த அம்மா பார்த்து அந்த பொண்ணுவை பார்த்துட்டு போயிட்டா பிரச்சனையே இல்லை நமக்கு. தப்பி தவறி நம்ம கண்ணு அந்த பக்கம் போய் வந்துருச்சுன்னா அந்த 5வது கண்ணு 6வது கண்ணு இருப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லவே முடியாது. அது வந்து வள்ளுவனே சொல்லுவான், வள்ளுவனே சொல்லுவார், பிறனில் விளையாமை. பிறனில் விளையாம அதிகாரம் எதுக்கு வந்துச்சு? அதுக்கு முன்னால இலக்கியங்கள் எங்கேயா இருக்கானே. பிறனில் விளையாமையே திருக்குறளுக்கு முதல்ல எங்கேயுமே கிடையாது. நான் முதல்ல சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லக்கிழத்தி, காமக்கிழத்தி, வரவின் மகளிர், பரத்தையர் இவங்களே இருந்தாங்க.
முதல்ல பாராட்டிருக்காங்க.
பாராட்டிருக்காங்க, பரத்தையரே பாராட்டிருக்காங்க.
ஆமா, இருக்கணும்னு.
சங்க இலக்கியத்துல பரத்தையர்கிட்ட போய் வர்றதே பெரிய இலக்கியம்.
அறத்தில பாணன் பாணிக்கு என்ன வேலைங்கிறீங்க? இதுதான் வேலை. தலைவன், செவிலித்தாய், தோழி, இது கூட அதெல்லாம் அது இருந்தது. ஆனால் பிறனில் நினையாம எங்க எப்ப வந்துச்சு தெரியுமா? இந்த வடநாட்டிலிருந்து இலக்கியம் வந்து சொல்லுங்க, புராண கதைகள் வந்தவர்கள தவளைக்கு பிறந்தவன் இருக்கேன் புராணத்துல.
ம் ம்.
அந்த மாதிரியான அசூசையான செயல்கள், செய்திகள் எல்லாம் தமிழ் இலக்கியத்துல எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
தமிழ்ல இருக்காது, தமிழ்ல இருக்காது, தமிழ்ல இருக்காது.
எந்த புராணத்து கம்பன், அதே கம்பன் வால்மீகி இந்த ராம பிரானை உள்வாங்கினார். எனக்கு அயோத்தி ராமனையும் பிடிக்கும், நான் தெளிவா சொல்லிடுறேன். எனக்கு அயோத்தி ராமனையும், அயோத்தி ராமசாமி எனக்கு பிடிக்கும், ஈரோட்டு ராமசாமியும் பிடிக்கும். ரெண்டு ராமசாமி எனக்கு பிடிக்கும். கம்பனுக்கு அதுதான் விட கம்பன் காலத்துல ராமசாமி ஈவேரா ராமசாமி இல்ல இருந்தா கம்பனுக்கும் பிடிச்சிருக்கும். கம்பனுக்கும் ஒரு பாட்டு சடையப்பருக்கு வச்ச மாதிரி பெரியாருக்கும் ஒரு பாட்டை வச்சிருக்கான் கம்பன். கம்பனே அதான் சொன்னான். கம்பனும் வள்ளுவர் அப்படியே உள்வாங்கிட்டு பேசுறான். மணிமேகலை பேசுகிறது, குண்டலகேசி பேசுகிறது, குண்டலகேசி பேசுகிறது. அப்படியே வள்ளுவனை தொடாம யார் பேச முடியாது.
யாரும் பேச
இது இவர்தான் டிரான்ஸ்பார்மர் வச்சுக்கோங்க. இவரை தொடாம இங்க யாரும் லைட் எரிய முடியாது. இந்த டிரான்ஸ்பார்மரே எரிய வைக்கணும். வள்ளுவன் என்கிறது ஒரு பெரிய டிரான்ஸ்பார்மர், அறிவு கடல், அறிவு பொக்கிஷம், பிறன்மனையை நோக்கா பேராண்மை. அதான் வள்ளுவன் கம்ப அப்படியே முழுசா எடுத்துக்கிட்டான். பெண்மையை நயத்தல் வீரன் தமிழ் இலக்கியம் மற்ற இலக்கியங்கள்லாம் பேசியிருக்கு. புறநானூறுல இருந்து, அகநானூறுல இருந்து, குறுந்தொகையிலிருந்து, ஐங்குறுநூறுல இருந்து, யாயும் யாயும் யாராயிரம் எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா பெண்மையை நயத்தல் வீரம் பேராண்மைன்னு பேசு. வள்ளுவே ஒருத்தன் தான் பெண்மை நயாமை பேராண்மை சொல்றான். பிறன் மனைவியை ஏறிட்டு கூட பார்க்கக்கூடாது. அதை அப்படியே உள்வாங்கிட்டேன். லக்ஷ்மணன்ட்ட ராமன் கேட்பான், இந்த அணிகலன்கள் எல்லாம் ஜடாயு எடுத்து கொடுத்துருப்பான் சில அணிகலன்கள்.
சுக்ரீவன், சுக்ரீவன்.
அதுல சுக்ரீவன், அதுல அவன் இந்த காலில் போட்டிருக்க கழல் மட்டுமோ மெட்டி மட்டுமோ இது மட்டும் அந்நீர், மத்தெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டா அண்ணன் பொண்டாட்டிய அவன் காலை தவிர நிமிர்ந்து பார்த்ததே இல்லை. இதுதாங்க தமிழ் பண்பாடு, இதுதாங்க தமிழ். இந்த தமிழை சொன்னவன் தான் வள்ளுவன். வள்ளுவனிடமிருந்து வந்ததுதான் கம்பனுக்கு இந்த இலக்கிய அமைப்பு, இந்த ஒழுக்கம், இந்த பேராண்மை எல்லாமே கம்பன் கத்துக்கொண்டான் என்று சொன்னார். கம்பனுக்கு வாத்தியாராயிருந்த வள்ளுவன் எனக்கு வாத்தியாராக எனக்கு பெருமை.
கம்பனுக்கு வாத்தியாரா இருந்திருக்கேன். சொல்லுங்க.
கம்பன் வீட்டு கட்டு.
ஒரு சாலை மாணாக்கர் நம்ம எல்லாமே. எனக்கு அதுதான் சந்தோஷம். ஒரு சாலை தமிழ் படித்த உவேசால இருந்து எல்லாரும் ஒரு சாலை மாணாக்கர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அது மாதிரி தமிழ் மக்கள், உலக மக்கள் அனைவரும் அறிவாசான் வள்ளுவனுடைய ஒரு சாலை மாணாக்கர். கம்பனுக்கும் அவன் வாத்தியார், இளங்கோவுக்கும் அவன் வாத்தியார், மாணிக்க வாசகருக்கும் அவன் வாத்தியாரு, வள்ளல் பெருமானுக்கும் அவரே வாத்தியார், வள்ளல் பெருமானுக்கும் அவரே வாத்தியார். அப்ப அந்த வாத்தியாரை நான் பாடாம பேசாம வேற என்ன செய்யும்? கல்வியை பற்றி சொன்னேன். கல்வியை பற்றி அதை பாருங்க, கல்வியை 10 குறள்ல சொல்ல முடியல, அதனால முடிக்க முடியல. உடனே கல்லாமையை சொல்லி கல்வியினுடைய பெருமையை சொல்றது, அன்புடைமையை சொல்லி அழுக்காரமையை சொல்றது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உண்பது உடுப்பதும் இன்றி கெடுவோம். இதெல்லாம் பெரிய சாரங்க. வள்ளுவன் சாரம் விட்டு பிறந்தது குறள். நான் பார்த்து அதிர்ந்திருக்கேன். மென்மையா பேசக்கூடிய வள்ளுவன் கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம். சார் வந்து தாத்தரா சாருக்கு ஏதோ ஒரு உதவி செய்யறாரு, செய்யாதீங்கன்னு நான் சொன்னேன்னா என் குடும்பம் சுற்றம் அம்புட்டு போயிருங்கிற. கொடுப்பது இவர் கொடுக்கிறத அழுக்கறுப்பான், கொடுக்காதன்னு தடுக்கிறான் பாருங்க. கொடுக்கலன்னா ரெண்டாவது விஷயம், அது வேற. கொடுப்பதை தடுக்கிறான் பாருங்க, அவன் குடும்பம் சுற்றமே காலியாயிருங்க. நெருநல் உடல் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகம். அது முடிஞ்சு, உலகம் முடிஞ்சு. நேற்று இருந்தா நான் இன்னைக்கு இல்லடா, நான் பெரிய ஆள். வானலாவிய அதிகாரம் கொண்ட சபாநாயகர் நாங்க பார்த்துருக்கோம். எங்க வயசு வானலாவிய அதிகாரம் கொண்ட சபாநாயகர் நம்ம பார்க்காத இந்திரா காந்தியா. எனக்கு இவர் 82ல இருந்து பழக்கம். எனக்கு 82ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 45 ஆண்டு காலமா நாங்க பயணிக்கிறோம். அநேகமா இங்க இருக்கிற சீனியர் நான் வந்து நட்புல நாங்க ரெண்டு சீனியர். அதுல எனக்கு ஒரு பெருமதை. அண்ணன் ரெண்டாவது பண்ணியிருப்பாரு, வந்தாரா?
ஆமா, 82 வந்துட்டார். பாரதி விழாவில் ஒன்றா சேர்ந்தாங்க.
நான் 82ல இருந்து, 80 82ல இருந்து.
அங்க அப்பாயின்மெண்ட் ஆனோடனே வந்துட்டோம்.
நான் 84ல இருந்து கவனிக்கிறேன்.
Right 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 right. அதனால நாம வந்து
இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருந்த உங்கள் அனைவருக்கும், அடுத்து இந்த விழா தலைவரான இந்த பாரதி தமிழ் இலக்கிய பேரவையினுடைய தலைவர் நிறுவனர் அவர்களுக்கும், சிறப்பு பேச்சாளராக வந்து அருமையான சிறப்பு பேச்சாளர் சொல்லாம சிறப்பான பேச்சாளர் கொடுத்த நம்மளுடைய கண்ணன் ஐயாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து என்னுடைய முடிச்சுக்கிறேன். நன்றி.
ரொம்ப சொல்லுங்க.